அன்னை தமிழுக்கும் அவ்வுணர்வோடு கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். அந்த தமிழ் இன்பத்தமிழ் இன்னைக்கு மாத்தூரிலே மேப்லயே இல்லாத கிராமத்துல இருக்கக்கூடிய ஆட்களையும் ஒன்றிணைத்திருக்கு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பாராட்டுக்கு தான் சொல்லணும். கருப்பு சட்டை போட்டிருக்கவரை தான் சொன்னேன், அவரும் வந்திருக்காரு. இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி, அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதின்னு எல்லாரையும் ஒன்றிணைத்திருக்கக்கூடிய மாதாவரம் சட்டமன்ற தொகுதியினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு முக்கியமான கூட்டம். இதுவரைக்கும் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தெருமுனை கூட்டங்கள் வந்து ரொம்ப ஏழ்மையான நிலையில தான் நடத்தி இது வரைக்கும் ஒரு முன்னுதாரணமா இருந்திருக்கு பல ஊர்கள்ல, கிராமங்கள்ல. ஆனா தெருமுனை கூட்டத்தையே நாங்க இவ்வளவு பிரம்மாண்டமாக செயல்படுத்தி காட்ட முடியும் என்பதை வந்து மாதாவர சட்டமன்ற தொகுதியினுடைய அண்ணன் இளங்கோ அவர்களாக இருக்கட்டும், ஐயா ஏழுமலை அவர்களாக இருக்கட்டும், ரொம்ப சிறப்பா வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. கொடிகள் இந்த பதாகைகள்லாம் பார்க்கும்போது உள்ளபடியே நாம் தமிழர் கட்சி ஒரு வளர்ச்சியை எட்டிட்டோம் அப்படிங்கிற ஒரு மனநிறைவை உள்ளபடியே கொடுக்குது. 2026 படைப்போம் புதிய வரலாறு, இதுதான் நம்மளுடைய தாரக மந்திரமாக 26 வரைக்கும் இருக்கணும். இந்த மண்ணை நாசம் செய்த அத்துணை பேரும் அரசியலை வணிகமாக்கி கொண்டு இன்னைக்கு எப்படியேனும் இருக்கையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று துடியாய் துடிப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் மக்களையும் மண்ணையும் பேரன்பு கொண்டு நேசிக்கக்கூடிய நம்மின தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களுக்கு பிறகு உண்மையும் நேர்மையுமாக இன்னைக்கு மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக என் அருமை தாய்மாமன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒருவர் மட்டும்தான் இருக்கிறார் என்பதைத்தான் இந்த கூட்டமும் உணர்த்தும் என்று நம்புகிறேன். அதனால நம்ம எல்லாரும், நான் வந்து நிறைய நேரம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா கோவையிலேருந்து சிரமப்பட்டு வந்திருக்கேன் எங்க அக்கா கார்த்திகா அவர்களாக இருக்கட்டும், அடுத்து நாகப்பட்டினம் கிளம்பணும்னு இருக்கேன் எங்க அண்ணன் எழுச்சி நாயகன் இடும்பாவனம் கார்த்தி அவர்களாக இருக்கட்டும், அப்புறம் கட்டாயம் என்னை வந்து கழுவி ஊத்துவாங்க. அதனால நான் சொல்ல வருவது ஒன்னே ஒரு சின்ன செய்திகள் மட்டும்தான் சொல்லணும். நாம் தமிழர் கட்சி மக்கள் வாழும் இடத்திலேயே அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுவதற்கான அத்துணை திட்டங்களையும் ஆட்சி வரைவில் 2016 கொடுத்திருக்கு. வரிச்சுமைகளை குறைத்து அவர்களுக்கான தன்மானமிக்க வாழ்வை உருவாக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு உழைப்பை ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு திட்டங்களை வகுத்து ஏற்கனவே வச்சிருக்கோம். அதை எல்லாத்தையும் பேசுவதற்காகத்தான் அக்கா கார்த்திகா அவர்களும் அண்ணன் இடும்பாவனம் அவர்களும் வந்திருக்கிறாங்க.
கட்டாயம் உங்களுக்கு பேசுவாங்க. நாளை நடக்கக்கூடிய இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை வந்து எதிர்த்து ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை, ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நாம் தமிழர் கட்சி இங்க நடத்த இருக்கிறது. கட்டாயம் இங்க இருக்கக்கூடிய கூட்டம் அத்துணை பேரும் வந்து சேர்ந்து அங்க வந்து வரணும் அப்படிங்கறதான் நான் கேட்டுக்கொள்றேன். வக்ஃபு சட்டம் என்ன அப்படிங்கிறத மட்டும் இங்க இருக்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். வக்ஃப் அப்படிங்கிறது ஒண்ணும் இல்லை, நிறுத்தி வைக்கப்பட்டது. வக்ஃப் அப்படிங்கிறது ஒரு அரபி சொல், அதனுடைய பொருள் நிறுத்தி வைக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் அர்த்தம். முடிவுற்றது மனுஷங்களோட ஓனர்ஷிப்ல இருந்து, என்னுடைய உடைமையில இருந்து அது இறைவனுக்கு தானமாக அறக்கொடையாக கொடுக்கப்பட்டது என்பதுதான் பொருள். அப்படி இருக்கையில இது இவங்க ஆண்டுருவாங்களோ, அவங்க சொத்தை உரிமை கொண்டாடிடுவாங்களோன்னு பயந்து பயந்து 16 மணி நேரம் நாடாளுமன்றத்தை விவாதத்தை வந்து முன்னெடுத்து அதற்கு நடுராத்திரியில வந்து அந்த சட்டத்தை வந்து அமல்படுத்தி இன்னைக்கு கெசட்லயும் ஏத்திருக்கிறது இந்த ஒன்றிய பாஜக அரசு. ஏற்கனவே அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு, ஆனால் இவ்வளவு எதிர்ப்புகள் இந்த வக்ஃப் சட்டத்துக்கு வரல. ஆனால் இந்த முறை வந்திருக்கு அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, பாம்பு வந்து தன்னை நல்லவன்னு சொல்லிக்கிட்டா எவ்வளவு அபத்தமா இருக்குமோ அப்படித்தான் பாஜக ஒன்றிய அரசு இந்த இஸ்லாமிய மக்களுக்கு நல்லதை செய்யும் என்ற நோக்கத்தோடு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கு அப்படின்னா அது உள்ளபடியே வந்து ஒரு நகைச்சுவையான ஒரு விஷயமா தான் இருக்கும். அதுல வந்து இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை வந்து கொண்டு வந்து சட்ட திருத்தத்துல கொண்டு வந்து வைக்கிறது அதற்கு எல்லோரும் கேட்ட விஷயம்தான். HRNCல வந்து நீங்க மாற்று மதத்தை இருக்கிறவங்களை கொண்டு வந்து வச்சீங்க அப்படின்னா அது எப்படி நகைப்புக்குள்ளான ஒரு விஷயமோ அப்படித்தான் இந்த வக்ஃப் கமிட்டியில, வக்ஃப் போர்டுல இஸ்லாமியர் அல்லாதோரை வந்து நிர்வகிக்கிறதுக்கான பொறுப்பை கொடுப்பது என்பது அப்படிங்கிறதை பகிரங்கமாக நாம் எதிர்க்கிறோம். அதே போன்று இன்னைக்கு கட்டாயம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும், சென்ட்ரல் போர்ட்டல்ல ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்றாங்க. அதுவுமே வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய வக்ஃப் நிலங்கள் வந்து நாங்க தான் அதை பயன்படுத்துறோம், நாங்க தான் அதனுடைய உரிமையாளர்கள் அப்படிங்கிறத கட்டாயம் 6 மாதத்துக்குள்ள நிறுவனம் அப்படிங்கிறதுக்கான ஒரு தேவை, ஒரு கட்டாயத்தை இந்த சட்ட திருத்தம் கொண்டு வருது. அதையும் நாம எதிர்க்கிறோம். என்னன்னா NRC கொண்டு வரும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுடைய குடியுரிமையை நீங்க வந்து ப்ரூவ் பண்ணணும், இங்கதான் இங்க இந்த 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 மண்ணின் மக்கள் தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லும் போது எப்படி ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் எதிர்த்தோமோ அதே போன்று இன்னைக்கு வக்ஃபு சட்டம் மூலமாக இது உங்களுடைய நிலம் தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் சுல்தான் காலத்துல, சுல்தான் ஆட்சி காலங்கள்ல இருந்து அது வந்து ஓரலா கொடுக்கப்பட்டது. இது வக்ஃபுக்கு நாங்க கொடுக்கிறோம், அறக்கொடையா நாங்க கொடுக்கிறோம், தானமா கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிலங்களாக இருக்கு. அப்படி இருக்கும் போது எப்படி நாம அதனுடைய நிலத்தினுடைய டாக்குமெண்ட்ஸ் சப்மிட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தார்மீகமான கேள்வி ரொம்ப விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கு. இப்படி பல திருத்தத்தை வந்து கேள்வி எழுப்பி தர்க்க ரீதியில வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாளைக்கு நடத்த இருக்கிறோம். கட்டாயம் எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு வந்து அண்ணா சொன்னாரு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்லாம் சொன்ன அண்ணாவினுடைய ஆட்சியில தான் இன்னைக்கு எவ்வளவு வந்து சட்டம் ஒழுங்கும் சரி, இந்த கண்ணியமும் சரி எவ்வளவு பெரிய குறைபாடாக இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதற்கு நேற்றைக்கு நடந்த ரொம்ப ஆபாசமான அந்த உரையாடல் நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு சாட்சியாக இருக்கு. சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கும், சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மரியாதைக்குரிய அப்பா வந்து உங்களுக்கு எனக்கு தாத்தா, அதனால மரியாதைக்குரிய முதலமைச்சர் தாத்தா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி நம்ம என்ன சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா சட்டமன்றத்துல பெரிய அமளிங்க, எதிர்கட்சி எல்லாம் எந்திரிச்சு போயிட்டாங்க. என்னன்னு கேட்டா வந்து எதிர்கட்சி பட்டியலிடுறாங்களாம். நீங்க பாருங்க, எதிர்கட்சி பண்ண தவறுகளை எல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி பட்டியலிடுறாங்களாம். போன ஆட்சியில பாருங்க, நீங்க வந்து டிவியை பார்த்துதான் உங்களுடைய சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டு இருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னீங்க, அந்த மாதிரியா நாங்க பண்றோம் அப்படின்னு ஐயா தாத்தா அவர்கள் கேட்டதாக சொல்றாங்க. நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, அவங்களாவது டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாங்க, ஆனா நீங்க அது கூட சொல்லலையே, எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரியே ஒரு ஒப்பேத்துறீங்களே, அவ்வளவு சிறப்பாகவா இருக்கு இன்னைக்கு சட்டம் அப்படிங்கிறத ஒவ்வொரு மனிதர்களும் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிட்டிசன்ஸும் அதை உணர்ந்தவர்களாகத்தான் இருப்போம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து குற்றங்கள் குறைந்திருக்குன்னு சொல்றாங்க. குற்றங்கள் குறைந்திருக்கு எப்படின்னா அவங்க பதிவே பண்றது இல்ல. முதல்ல இன்னைக்கு NCRB report படி 85 விழுக்காடு குற்றங்கள் பதிவு செய்யாமலே போகுது அப்படிங்கறது தான் வந்து சொல்லுது. அதே போன்று குற்றங்கள் பதிவு செய்யறதுல கையில ஊடகம் இருக்கும், ஆனால் செய்திகளை மக்களுக்கு உண்மையாக கொண்டு போய் சேர்க்க மாட்டோம். இன்னைக்கு அரசு செய்யக்கூடிய தவறுகளை, குற்றங்களை சுட்டி காமித்தோம் அப்படின்னா அந்த குற்றம் சுமத்துபவர்களை தேடி தேடி வலை வீசி அவர்கள் மீது வழக்கு போடுவது, அவர்களுக்கு சிறை கொடுப்பது, யாருக்குமே சொல்லாம என்கவுண்டர் பண்ணி கொல்றது அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு சர்வசாதாரணமான ஒரு பிராக்டிஸா, ஒரு ஹேபிச்சுவல் பிராக்டிஸா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசு வந்து கையில எடுத்திருக்கு. இதை கட்டாயம் வந்து மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்த ஆன்டி இன்கம்பன்சியை நீங்க இறுதி வரைக்கும் 26ல உங்களுடைய வாக்கின் மூலமாக சரியானவர்களை தேர்வு செய்து ஒரு மாற்று அரசியல் கட்சியை பிறக்க செய்யணும். எனக்கு முன்னாடி பேசிய சகோதரர் சொன்னாங்க, ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னு.
நானும் சுருக்கமாக சொல்லுகிறேன். நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க ஏன் வாக்கு செலுத்தணும் அப்படின்னா, தமிழ் வாழணும், தமிழ் ஆளணும், தமிழர் ஆளப்படணும், சூழலியல் காக்கப்படணும், பெண்களினுடைய உரிமை பேணப்படணும், இன்னைக்கு அனைத்து மக்களுடைய உரிமை காக்கப்படணும், ஒரு சிறந்த அரசியல் மறுமலர்ச்சி பெறணும்னு நினைச்சீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் நாம் தமிழர் கட்சியை மட்டும்தான் தேர்வு செய்ய வேண்டும். உங்களுக்கு வேற வாய்ப்பே இல்லை. இந்த இறுதி வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுவீர்கள் இந்த மாதாவரம் பகுதி மக்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.